அரிட்டாபட்டி பகுதியில்தான், அதை சுற்றியுள்ள கிராமங்களில்தான் மலைகளை பிளந்து டங்ஸ்டன் சுரங்கம் தோண்ட இருக்கிறார்கள். இந்திய அரசு ஏலமிட்டிருக்கிறது. மொத்தம் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுப்பது என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் ஐநூறு ஏக்கருக்கு ஏலம் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள் கடந்த ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான இலக்கிய வளமும் அதற்கான இலக்கண செழுமையும் உள்ள மொழி, தனித்து இயங்க வல்ல மொழி என்பது ஏற்கப்பட்டு செம்மொழி என்ற நிலை வழங்கப்பட்டது. அதில் ஒன்றான இந்த பகுதி என்பது அழிக்கப்பட போகிற அபாயத்தில் இருக்கிறது. இதற்கான ஒரு சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும். இதை ஆளுநர் ஏற்று கையெழுத்திட்டே ஆக வேண்டும். இதில் தடுப்பதற்கு ஒரு வழி கிடையாது. ஒருவேளை தடுத்தார்களானால் ஒட்டுமொத்த தமிழர்களையும் திரட்டி அதற்கான போராட்டத்தை முதலமைச்சரே தலைமை தாங்க முடியும். அதற்கு நான் நாம் உட்பட எல்லோருமே அதற்கு துணை நிற்போம். எல்லா மக்களும் துணை நிற்பார்கள். தமிழர்களுடைய வரலாற்றை, அதன் தொன்மையை, அதன் செழுமையை உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய பெருமிதம் மிக்க அரிட்டாபட்டி பகுதியில்தான், அதை சுற்றியுள்ள கிராமங்களில்தான் மலைகளை பிளந்து டங்ஸ்டன் சுரங்கம் தோண்ட இருக்கிறார்கள். இந்துஸ்தான் ஜிங்க் என்ற பெயரால் இருக்கக்கூடிய அனில் அகர்வால் நிறுவனத்திற்கு இந்திய அரசு ஏலமிட்டிருக்கிறது. மொத்தம் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுப்பது என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் ஐநூறு ஏக்கருக்கு ஏலம் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள் கடந்த ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. இது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்பதற்கு எனக்கு தலைக்கு மேலே இருக்கிற ஒரு பழந்தமிழர் கல்வெட்டு, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு கல்வெட்டு, நம்முடைய செம்மொழி என்பதற்கு இதெல்லாம் அடையாளமாக இருந்து கொண்டு இருந்து பல பேருக்கும் அறிவூட்டிய இடம் என்று சொல்லப்படுகிற இந்த இடம், இது எல்லாவற்றையும் அழித்து வெறும் ஒரு அகர்வால் என்ற மார்வாடி கம்பெனிக்காக இந்த வரலாற்று சின்னங்களை அழித்து தமிழ்நாட்டை, தமிழர்களை வரலாற்று வரலாறு அற்றவர்களாக, தமிழருடைய வரலாற்றை நிரூபிக்க முடியாத உதிரிகளாக மாற்றுவதற்கு இந்திய அரசு திட்டம் போட்டு செயல்படுகிறது. இது எதுவும் வளச்சுரண்டல் மட்டுமல்ல, இது ஒரு இன அழிப்பு. வளச்சுரண்டலும் இன அழிப்பும் சேர்ந்து நடக்கிறது. இதற்கு ஏதோ தீர்மானம் நிறைவேற்றி விட்டேன் என்று தமிழ்நாடு அரசு எல்லாம் முடிந்து விட்டது போல பேசுகிறது. இந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் கட்சி கடந்து சாதி கடந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த பகுதியே கொந்தளித்த பகுதியாக இருக்கிறது. இதை ஒரு அதை சரி பண்ணி கொள்வதற்காக, இதில் தானும் இருக்கிறேன் என்று காட்டிக் கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு ஒருமனதான தீர்மானத்தை, இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை இந்திய அரசு தொடரக்கூடாது என்று இந்திய அரசுக்கு வேண்டுகோள் விடக்கூடிய ஒரு தீர்மானத்தை ஏற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானம் நிறைவேற்றி மக்களுடைய உணர்வை வெளிப்படுத்தியது சரி, ஆனால் இது தடுத்து விடாது. தமிழ்நாடு ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய அதிகார பட்டியலில் தான், ஸ்டேட் லிஸ்ட் என்று இருக்கக்கூடிய அதிகார பட்டியலில் தான் நிலம் என்பது வருகிறது. எனவே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த பகுதியை எப்படி காவிரி படுகையில் நம்மாழ்வார் தலைமையில் போராடிய பிறகு ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா ஆட்சியை ஏற்றுக்கொண்டு அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்தார்களோ, அதுபோல இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மற்றும் மரபுசார் மண்டலமாக, ஹெரிட்டேஜ் சைட் என்பதாக அறிவிக்க வேண்டும். அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். எப்படி பாதுகாக்க மண்டலம் பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்பதற்கு காவிரி படுகைக்கு ஒரு சட்டம் இயற்றப்பட்டதோ, அதுபோல இதற்கான ஒரு சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும். இதை ஆளுநர் ஏற்று கையெழுத்திட்டே ஆக வேண்டும். இதில் தடுப்பதற்கு ஒரு வழி கிடையாது. ஒருவேளை தடுத்தார்களானால் ஒட்டுமொத்த தமிழர்களையும் திரட்டி அதற்கான போராட்டத்தை முதலமைச்சரே தலைமை தாங்க முடியும். அதற்கு நான் நாம் உட்பட எல்லோருமே அதற்கு துணை நிற்போம், எல்லா மக்களும் துணை நிற்பார்கள். எனவே ஒரு தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய அடுத்த கடமை என்பது இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மற்றும் மரபுசார் மண்டலம், protected agriculture and heritage zone என்று சட்டத்தின்படி அறிவிக்க வேண்டும். அதுதான் இதை பாதுகாப்பதற்கான வழி. அந்த வழியை தேட வேண்டுமே தவிர மா இந்த மானோடு ஓடி ஓநாயோடு சேர்ந்து வேட்டையாடுவது என்ற பழக்கத்தின் அடிப்படையில் திராவிட அரசு போனால் மக்கள் விடமாட்டார்கள், விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரியக்கம் அந்த மக்களோடு இருக்கிறது, அந்த போராட்ட களத்தோடு இருக்கிறது, தொடர்ந்து நிற்கும். இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மரபுசார் மண்டலமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற வரையிலும் இந்த போராட்டத்தை இலக்கு நோக்கி நகர்த்த வேண்டும், கட்சி கடந்து நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அந்த மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மக்களும் அப்படி இருக்கிறார்கள். இதை இந்த இந்திய அரசு என்ன நினைத்தாலும் அதில் இந்த நிலையை மாற்றிவிட முடியாது. மக்களும் இளையோரும் பெண்களும் ஒன்று திரண்டு நிற்கிறார்கள். தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அனைவரும் சேர்ந்து நிற்கிறார்கள். இதை பாதுகாப்போம், உறுதியேற்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.